எந்த ஒரு கலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு அதை நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது தான் அந்த தொழில் வளரும். அதில் தான் சொல்லிக் கொடுத்தவங்களுக்கு பெருமையாக இருக்கும். இந்த சமுதாய திறன் பள்ளியில் நான் ஒரு பயிற்சியாளராக இருந்ததற்கு மகிழ்ச்சி, பெருமை. வணக்கம், என் பேர் மாரியப்பன். எனக்கு சொந்த ஊர் அருணாபேரி, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டம். இப்போ நான் ஒர்க் ஷாப் வந்து பவர் சத்திரத்தில் வச்சுருக்கேன். என் ஒர்க் ஷாப் பேர் பார்த்தீங்கன்னா தீபம் இருசக்கர வாகன பணிமனைன்னு இருக்கும். நான் ஒரு 23 வருஷமாக மெக்கானிக்காக இருக்கேன். என் கடையில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 பையங்க தாண்டி வேலை பார்த்துட்டு தனியாக கடை வச்சுருக்காங்க. நான் தொழில் செய்கிறத பார்த்து அரசு நடத்திய வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் இங்கே ஒரு சமுதாய திறன் பள்ளியில் இருசக்கர வாகன பழுது நீக்கலாக என்னை தேர்ந்தெடுத்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் உள்ள ஒரு ஊர், ஒரு 10 ஊரில் உள்ள பையங்கள்லாம் ஒரு 20 பையங்க சேர்ந்து இந்த பயிற்சி பள்ளியில் கலந்துக்கிட்டாங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து விநாயகன். நான் வந்து தென்காசி மாவட்டத்தில் இருக்கேன். என்னுடைய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரியங்காவூர். நான் வந்து இதுக்கு முன்னே கொத்தனார் வேலை, காங்கிரீட் வேலைக்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னா போய்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளோட சக நண்பர் ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி 30 நாள் பயிற்சி இருக்குது, தொழில் பயிற்சி பள்ளி இருக்குது, வந்து கலந்துக்கிறியான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் அந்த பயிற்சியில் வந்து கலந்துருந்தேன்.
இப்போ இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் பயிற்சி மட்டும் கொடுக்கல, இந்த பயிற்சியை வச்சு அவங்களுக்கு எப்படி வருமானம் உண்டாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் 8 பேர் ஒர்க் ஷாப் ஆரம்பிச்சிட்டாங்க. 2 பையங்க அவசர பஞ்சர். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 1500 ரூபா குறையாம சம்பளம் பார்க்குற அளவுக்கு அவங்க வருமானம் வருது.
மொபைல் பஞ்சர்னு சொல்லுவாங்க. கடை போட்டு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது ஒரு வேலையாகவே இருக்கும். இது வந்து நான் இப்போது யாராவது வெளியில் பிரேக் டவுன் ஆகி நிற்கிறாங்க அப்படின்னா எனக்கு வந்து கால் பண்ணுவாங்க. நான் அந்த இடத்துல வந்து அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போய் பஞ்சர் ஒட்டி கொடுத்துட்டு இருந்தேன்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுத்ததுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். என்ன காரணம்னா, இப்போ சுற்றி இருக்க ஊரில் ஒரு வண்டி ரிப்பேர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் பயிற்சி கொடுத்த பையங்களே அங்கங்கே ஒர்க் ஷாப் வச்சிருக்காங்க. அவங்களே தம்பி பாடுறான்னு சொல்லிடுவேன். அப்போ என்னோட பணி சுமை குறையுது.
இதுக்கு முன்னே நான் வேலைக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 400 ரூவா இல்லை 500 ரூவா தான் சம்பளம் கிடைக்கும். இப்போ நான் அந்த தொழிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 800லேருந்து 1000 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து சம்பளம் கிடச்சிட்டு இருந்தது. இப்போது ஒரு சில நாளைக்கு அதிகமான வேலைகள் இருக்கும், ஒரு சில நாளைக்கு கம்மியாகவும் இருக்கும். ஆனால் ஒரு சில நாளைக்கு எனக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும்போது ஒரு 1300 ரூபா வரைக்கும் எனக்கு வந்து சம்பளம் கிடைக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த தொழில் எல்லாருமே ஒரே இதாக பண்ணுறாலுமே எங்களுக்குள்ள எந்த ஒரு போட்டியும் கிடையாது, பொறாமையும் கிடையாது, மகிழ்ச்சி தான். என்ன காரணம், என்னால் முடியாத ஒரு வேலையை அந்த தம்பி பார்த்து கொடுக்குறாரு. அதே மாதிரி ஏன்ட்ட இருக்க டூல்ஸு அந்த தம்பி எடுத்துக்கிடுவாரு. எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை தான், அதனால மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இந்த வாழ்ந்து காட்ட திட்டத்திற்கும் மாண்புமிகு ஐயா தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள்.